நெல்லை கேடிசி நகர் பகுதியில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகம் மங்கலத்தைச் சார்ந்த கவினுக்கு ஆதரவாகவும் அவருடைய காதலை கொச்சைப்படுத்தி வரும் ஹரி நாடார் உள்ளிட்ட ஜாதி வெறியர்களுக்கு அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தின் தலைவர் பொன் முருகேசன் காணொலி வாயிலாக தக்க பதிலடி கொடுத்துள்ளார். மேலும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்களை மாற்று சமூக பெண்கள் தேடி வர என்ன காரணம் என்பதை காணொலி வாயிலாக தெரிவித்துள்ளார்.
அன்பார்ந்த தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தின் நிறுவனர் தலைவர் திருச்சி பொன்முருகேசன். கவின் அவருடைய ஆணவ படுகொலை அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் அந்த காதலை கொச்சப்படுத்தும் வகையில் சிலர் விமர்சனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். ஹரி நாடாரை பொறுத்தவரை அவர் ஒரு கோமாளி, அவர் ஒரு சோக்கர் என்று நாங்கள் ஏற்கனவே பேசி வருகிறோம். ஹரி நாடாரை கேட்கிறேன், உனக்கும் இந்த காதலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? காதல் என்னன்னு உனக்கு தெரியுமா? உன்னுடைய இரண்டு மனைவியும் நீ சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அடித்து கொண்டு கேள்வி கூத்தாக கேலி கூத்தாக தமிழகத்தில் வலம் வந்ததெல்லாம் மறந்துவிடக்கூடாது. உங்களை பார்த்து இந்த நாடே சிரித்தது. ஏழை எளிய மக்களை மிரட்டி, வசதி படைத்தவர்களை மிரட்டி, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நகைகளை ஆபரணங்களை வாங்கி மாட்டிக்கொண்டு சொகுசாக வாழ்ந்த உனக்கு காதலை பற்றி என்ன தெரியும்? இந்த சமூக இளைஞர்களை பற்றி உனக்கு என்ன தெரியும்? கவின் வந்து காதல் பண்ணான்னு சொல்றல, அவங்க வீட்டுல உள்ளவங்க பேசியிருக்கணுங்கிற, மாரி செல்வராஜ் பேசியிருக்கணுங்கிற, அடுத்து ரஞ்சித் பேசணும் அப்படிங்கிற, இல்ல சமுதாயத்தில் உள்ள தலைவர்கள் பேசியிருக்கணுங்கிற, ஏயா பேசிட்டு வர்றதையா காதல்? காதல் என்பது இருவருடைய மனசும் ஒற்றுமையாக ஒற்றுமை அடைந்து அதன் விளைவாக ஏற்படுகிறது தான் காதல். காதலுக்கு சாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கண்ணியும் கிடையாது. ஆனா நீ என்ன சொல்ற? காதல் பண்ணாங்களே, வீட்டுல எதிர்ப்பு வந்துச்சுல்ல, போய் பேசியிருக்கலாம்ல அப்படின்னா, ஏயா ஏற்புடையதா? இது உனக்கே தெரிய வேணாமா? இது நகைச்சுவையா இருக்கு, உனக்கே தெரிய வேணாமா? கேவலமா இல்ல? நாவடக்கம் தேவை. எங்கள் சமுதாய இளைஞர்கள் ஒன்றும் பெண்ணை தேடி அலைபவர்கள் அல்ல. உங்க வீட்டு பொண்ணுங்க தேடி வந்தாக்க நாங்க என்ன பண்ண முடியும்? உங்க வீட்டு பொண்ணுங்க நீங்க அடக்கி வச்சுக்கோங்க. உங்க வீட்டு பொண்ணுங்களை நீங்களே அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. ஜீன்ஸ் பேண்ட் போட்டோம்னா பின்னாடி வந்துருதுங்கன்னா, அப்போ ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டுக்காக பின்னாடி பொண்ணுங்க வருதுன்னா உங்க நீங்க உங்களோட வளர்ப்பு எப்படி? உங்க வளர்ப்பு சரியில்லைன்னு அர்த்தம். படத்தை பார்த்தோன்னா பிள்ளைங்க பிள்ளைங்க கவராகி வந்துருது, அதனால கூட்டி போயிருங்க அப்படின்னா படத்துக்காக வர பிள்ளைங்களா உங்க பிள்ளைங்க? அந்த சமுதாயத்தில் உள்ள உங்க உங்க சமுதாயத்தில் உள்ள பிள்ளைங்க. காதலை கொச்சப்படுத்தாதீங்க, பெண்களை கொச்சப்படுத்தாதீங்க, பெண்மையை கொச்சப்படுத்தாதீங்க. காதல் என்பது ஆணும் பெண்ணுக்கும் இயற்கையாக உருவாகக்கூடிய ஒரு விஷயம். அதை கொச்சப்படுத்தும் விதமாக சாதி வெறியோடு நீங்கள் பேசுவது உங்கள் மேல நீங்களே எச்சத்து புகிற மாதிரி இருக்கு.
அப்படி என்னத்தை இந்த சமுதாயத்துல கவின் செஞ்சிட்டாரு? நாட்டுல நடக்காத விஷயம் செஞ்சிட்டாரு? இல்ல கவின் என்ன ஒரு பிச்சைக்காரனா, இல்ல குடிகாரனா, இல்ல கஞ்சாடிக்கு போயலாம்? அவர் படித்த பட்டதாரி, வசதி படைத்தவர். அவருக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கும் இருவரும் பள்ளியில நண்பர்களாக இருக்கும்போது காதல் ஏற்படுது. திருமணம் செய்து கொள்வதற்கான முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இதை எப்படி கொச்சப்படுத்துவ நீ? நல்லா தெரிஞ்சுக்கங்க. சாதி ரீதியா அந்த குறை இந்த குறைன்னு சொல்ற எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவன்னா கேவலம், எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவன்னா கேவலம் சொல்லி நினைக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை விடுகிறேன். எங்களை விட கீழ்த்தரமாக இன்னும் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. எங்களை விட சாக்கடையில் நீங்கள் குடியிருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஒரு காலத்தில் நாங்கள் அடிமையாக இருந்தோம், அடிமைப்படுத்தப்பட்டார்கள், தாழ்த்தப்பட்டோம். ஆனால் இன்று புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய சட்டத்தின் வாயிலாக இன்று நாங்கள் எல்லாம் படித்திருக்கின்றோம், உயர்ந்த பதவியில் இருக்கின்றோம். கலெக்டராக, ஐபிஎஸ் ஆக, ஐஆர்எஸ் ஆக, தாசில்தாராக, ஆர்ஐ ஆக, விஓ ஆக, காவல்துறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக, கமிஷனராக, காவல் கண்காணிப்பாளராக, டிஎஸ்பியாக, இன்ஸ்பெக்டராக, எஸ்ஐ ஆக, இன்னும் பல்வேறு துறைகளில் பரவி கிடைக்கின்றது எங்களுடைய தேவேந்திர வேளாளர் சமுதாயம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. வாய்க்கு வந்தெல்லாம் பேசிட்டு போகக்கூடாது. நாங்க எந்த வகையிலும் தாழ்ந்தவங்க கிடையாது, தாழ்த்தப்பட்டோம். இன்னைக்கு பொருளாதாரத்திலும் சரி, கல்வியிலும் சரி, அதிகாரத்திலும் சரி உயர்ந்திருக்கிறோம். என்ன அடிப்படையில் நீங்க பேசுறீங்க? நீங்க உங்க அப்பா வீட்டு சொத்து, தாத்தா வீட்டு சொத்து அடகு வச்சு தின்னுட்டு இருக்கப்ப நாங்க அங்க படிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்பதான் நீங்க எல்லாம் உங்க தாத்தா பாட்டை சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் அழிச்சதுக்கு அப்புறம் தான் இப்ப எங்களை எங்களை பார்த்து கல்வி கேட்கறதுக்காக வந்திருக்கீங்க. எங்களை பார்த்து நீங்க கேக்குறீங்க காதலுக்கு பண்ணது தப்பு, கவின் பண்ணது தப்புன்னு. இது அசிங்கமா இல்லையா? இந்த சமூகம் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் காதலை கொச்சப்படுத்தல. எங்கள் சமூக இளைஞர்களுடைய செயல்பாடுகள் சரியா இருக்கிறனாலதான் அவர்களை நோக்கி பல்வேறு பெண்கள் காதலிக்கிறார்கள் ஒழிய எந்த ஆணும் தேடி போய் வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி யாரையும் காதலிப்பு கிடையாது, காதலிப்பது கிடையாது என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சமாவது அறிவோடு அதை செயல்படுங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. பெண்களுக்கான பாதுகாப்பு பாதுகாப்பு சட்டம் தெளிவாக சொல்கிறது. இந்து திருமண சட்டம் தெளிவாக சொல்கிறது. பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த ஒரு பெண் இருபத்தொரு வயது பூர்த்தியடைந்த ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்ளலாம் என்பது சட்டம். ஆனால் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? காதலிச்சாக்க வெட்டிடலாம், கொலை பண்ணிடலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளவு பேர்த்த நீங்க கொலை பண்ணுவீங்க? எவ்வளவு பேர்த்த வெட்டுவீங்க? அன்றைக்கு இருந்த சூழ்நிலைகள் வேற, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் வேற.